Welcome to Sudha Lifestyle. எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு விஷயம் எனக்கு ஷேர் பண்ணணும் போல் தோணுச்சு. இன்ஸ்டாகிராமில் ஜஸ்ட்டு வந்து நான் பார்த்துட்டு இருந்ததில் கண்டினியூவாக ரெண்டு மூணு ரீல்ஸ் வந்து ஒரே ரீல்ஸாக வந்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னா, ஹைட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்துட்டு இருந்துச்சு. அது ஃபேமஸாக இருக்கக்கூடியவங்க தான் அதை வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கிறதே போடுறாங்க. அவங்க வந்து அதை யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி எனக்கு வந்து சொல்லணும் போல் தோணுச்சு. அதான் ஹைட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க உண்மையாலும். வெயிட்டு வந்து ரிடக்ஷன் பண்ணலாம் இல்லை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஹைட் அப்படிங்கிறது சரி ஓகே, இந்த மாதிரி வந்து விளம்பரத்துக்கெல்லாம் வர்றாங்கல்ல, ஸோ அவங்க மெயினாக ஒரு குறிப்பிட்ட ஏஜ் ஒரு thirty thirty five twenty five maximum twen twenty ஃபைவ்னே வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கிற பர்சனை வச்சு யாருமே ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறது போடுறது கிடையாது. என்னென்னா ஒரு பதினஞ்சு டு இருபது வருஷம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்களா பொண்ணுங்களா அவங்கள வச்சு தான் வந்து ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத போடுறாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் ஹைட்டு மேக்ஸிமம் பசங்களுக்கு அந்த டைமில் தான் ஹைட் இன்க்ரீஸே ஆகுங்க. பதினஞ்சு ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு இருபது வருஷத்துக்குள்ள வந்து ஹைட் வந்து அவங்க வந்து டக்குன்னு வளர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்த மாதிரி இருக்குது, இன்றைக்கி இப்படி வளர்ந்துருக்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏஜில் நார்மலாகவே பசங்க வந்து வளருவாங்க. பொண்ணாக இருந்தாலும் பசங்களாக இருந்தாலும் வளருவாங்க. அதுதான் உண்மை. குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வளர்றாங்க அப்படின்னு யாருமே போடுறது கிடையாது. வளர்கிற ஏஜில் வளர்றாங்க, அந்த டைமில் வந்து விளம்பரம் அப்படிங்கிறத தான் பண்ணுறாங்க. ஸோ இது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறீங்க, அதனால வளர்றாங்க அப்படின்னு போடுறீங்க. நீங்கள் கொடுத்தாலோ கொடுக்காட்டியோ அந்த டைமில் உண்மையாலுமே அது வளர்ச்சிங்கிறது இருக்குங்க. அது இயற்கை. அந்த ஹைட் அப்படிங்கிறது அதாவது எக்ஸசைஸ் மூலம் வரலாமோ என்னமோ, அந்த ஹைட்டு ஜம்ப் பண்ணுறது அந்த மாதிரி அதுலேயுமே எனக்கு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் இதை சாப்பிட்றது மூலம் ஹைட் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் ஏற்றுக்கவே மாட்டேன். என்னுடைய மைண்ட் செட்டில் நான் சொல்கிறேங்க, இது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. தாத்தா பாட்டி நம்ம அப்பா அம்மா எப்படி ஹைட்டோ அது மாதிரி இருப்பாங்க. ஏன் ஒரு சில ஃபேமிலியில், எங்கள் ஃபேமிலியிலேயே எடுத்துக்கோங்க, மாமா வந்து ஹைட்டு, ஹைட்டுனா நார்மல் ஹைட்டு, நானும் ஹைட்டு. ஆனால் பசங்க மாமாவே நார்மலான ஹைட்டு, கொஞ்சம் ஹைட்டுன்னு எங்கள் அப்பாவோடவே ஹைட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பசங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா மாமாவோடவே ஹைட்டு. எங்கள் மாமனார் பார்த்திங்கன்னா மாமனாரோட அப்பா, அதாவது எங்கள் வீட்டுக்காரோட தாத்தா வந்து நல்ல ஹைட், அவங்க மாதிரி ஜீன். அதுதான் உண்மை. அப்படி தான் வருமா வழிஞ்சு ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஹைட்டாக இருந்தாங்கன்னா ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வரும். அப்படி தான் வந்து ஹைட்டு இன்க்ரீஸ் ஆகுமா வழிய, இதை சாப்பிட்டா இன்க்ரீஸ் ஆகும், இதை சாப்பிட்டா வந்து அதை சாப்பிடு இதை சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. எதையும் தயவு செஞ்சு வாங்கி சாப்பிடாதீங்க. ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக இருந்தாலும், வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆக, வெயிட் வந்து குறைக்கிறதுக்கு எதுக்காக இருந்தாலும் வீட்டில் முடிஞ்ச வரையிலும் செய்கிறதுக்கு பாருங்கள்.
எனக்கு அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அவங்க என்ன போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. என்னை பொறுத்த வரையிலும் அதையெல்லாம் சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு வந்து டீ காஃபி கொடுக்கறதில்ல, டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அதாவது நான் பேர் சொல்கிறதுக்கு விரும்பலை, அதுதான் சாப்பிடுவான் இதுதான் சாப்பிடுவான் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து என்னை பொறுத்த வரையிலும் டீ காஃபியை விட அது வந்து பல மடங்கு வந்து சைடு எஃபெக்ட் இருக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஏன் ஒரு படத்துலேயே வந்து பேக்கரி ஐட்டம் சாப்பிட்டு அந்த என்ன யார் படம்னு நான் சொல்ல விரும்பலை, படத்துலேயே பேக்கரி ஐட்டம் சாப்பிட்டு சைடு எஃபெக்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த குழந்தை வந்து இறந்துருது, கோர்ட்டு வரையிலும் போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த படத்தில் வர்றவங்களே அந்த மாதிரியும் ஒரு படத்தை எடுத்துகிட்டு அந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கு விளம்பரத்துக்கும் வர்றாங்க. அப்படி ப அப்படி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம விளம்பரத்தை பார்த்து மயங்காதீங்க. தயவு செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக முடிஞ்ச வரையிலும் வீட்டில் என்ன கொடுக்க முடியுமோ செய்து தயவு செஞ்சு அந்த மாதிரி கொடுங்க. அதை சாப்பிட்டா அது வந்துடும் இது வந்துடும், ஹைட் ஆயிடுவோம் வெயிட் ஆயிடுவோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நாம் கரெக்டான ஃபுட் எடுக்கணும், வீட்டில் செஞ்சு கொடுக்கணும். வீட்டில் செய்கிறதுமே முடிஞ்ச வரையிலும் இந்த தோட்டத்து சைடு, ஆர்கானிக் சைடு அந்த மாதிரி இருக்கக்கூடியதை முடிஞ்ச வரையிலும் வாங்கி கொடுங்க. ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே நாங்களே தோட்டம் வச்சுருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி கிடையாது, வெள்ளாமை வரணும் அப்படின்னா. அதாவது காய்ச்சலாக இருந்தாலும் சரி, அதாவது காயெல்லாம் வந்து வரதாக இருந்தாலும் சரி, நெல்லாக இருந்தாலும் சரி, வேறு வழியில் எல்லாம் பூச்சியெல்லாம் நிறையா வந்துடுது. மருந்து அடித்து தான் செய்கிறோம். உண்மை அதுதான். எல்லாருமே மேக்ஸிமம் அப்படி தான் செய்கிறேன். இயற்கை வேளாண்மையை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து அந்த காலத்தில் இருக்கிறவங்க வந்து இது என்ன எடுக்கலை. தாத்தா பாட்டி அப்பா அம்மா வந்து இன்னும் வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ளே போகலை. இப்போ நியூவாக வர்றாங்கல்ல, அவங்க வந்து இயற்கை விவசாயத்துக்குள்ளே போகிறாங்க. நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மருந்தாக இருக்கக்கூடியதை தான் சாப்பிட்றோம். இதில் வேறு வேறு ப்ராடக்ட் வேறு வாங்கி சாப்பிட்றோம். அதெல்லாம் தப்பு. முடிஞ்ச வரையிலும் வீட்டில் செய்கிறத சாப்பிடுங்க. இதை எதுக்கு த திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, வீட்டில் செய்கிறத சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னா நம்ம பிள்ளைகளை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கொடுக்குறதானுங்க ஹெல்த்தி. அது வந்து அந்த சின்ன வயசில் ஒரு பதினஞ்சு டு இருபது வருஷம் குழந்தையிலேருந்து மேக்ஸிமம் பதினஞ்சு வருஷத்து வரையிலும் அதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கணும். அதுதான் அவங்களுக்கு லைஃப் லாங் ஹெல்த்தி அப்படிங்கிறது. நம்ம அந்த டைமில் வந்து பந்தாவுக்காக செய்கிறது வந்து நிறைய பேர் செய்கிறாங்க. அதை தான் கொடுப்பேன், இது தான் கொடுப்பேன், என் பையனுக்கு காஃபி டீனா என்னன்னே தெரியாதும்பாங்க. காஃபி டீ கொடுக்காது இருக்கிறது நல்லது தான். நாமளே குடிச்சு பழகிட்டு அதை அந்த டைம் ஆனால் குடிக்கலான்னு தான் தோணுது. ஆனால் அதை விட வந்து வேறு ஏதாவது வந்து செஞ்சு கொடுக்கலாம். நாம் ஏதாவது சத்து மாவு அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம். நானே வந்து சத்து மாவு தான் செஞ்சுருப்பேன். அதை வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதுதான் எங்களுது வந்து காலையில் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட ஓகே ஓகே அப்படிங்களா. ஸோ அதுக்கு அது இல்லாமல் நான் அதை செஞ்சு கொடுத்தேன் இதை செஞ்சு கொடுத்தேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் அதை வாங்கி கொடுத்தேன் இதை வாங்கி கொடுத்தேன் எனக்கு என் பையனுக்கு அதுதான் பிடிக்கும் அப்படிங்கிறது பெருமை பேசாதீங்க. நம்ம கையால் நம்ம பசங்களுக்கு வந்து விஷத்தை கொடுக்குற மாதிரி என்னை பொறுத்தவரையிலும் நான் அப்படி தான் நினைப்பேங்க. நீங்கள் எப்படி நினச்சிக்கிட்டாலும் சரி, இப்படி பேசுகிறா அப்படின்னெல்லாம் நினச்சிட்டாலும் சரி, வீட்டில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்து எனக்கு ஒருத்தர் மாறினா கூட ஓகேங்க. நம்ம பையன் நல்லா இருக்கணும், முடிஞ்ச வரையிலும் நம்ம வந்து ஹெல்த்தியாக ஏதாவது வீட்டில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு திங்க் பண்ணிவிட்டு மாறினா கூட ஓகே. நம்ம எனக்கு அதுதான் தோணுச்சு. சரி அப்படின்ட்டு நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை வந்து மற்றவங்களும் செய்யணும். நான் முடிஞ்ச வரையிலுமே தோட்டத்து சைடு ஏதாவது கிடச்சிதுன்னா, ஏன்னா எங்கள் நான் வந்து இந்த கிராமத்தோட டச்சில் இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணுறேன். இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்னு தெரியல. முடிஞ்ச வரையிலும் எங்கே இருக்குதோ ரேட் அதிகமாக அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காம நல்லது எதுவோ அப்படிங்கிறத வாங்கி சாப்பிட்டா பரவாயில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. காலையில் எங்களுக்கு வந்து சத்துமா தாங்க. அது நானாக தான் அரைப்பேன். சத்துமாவுக்கு தான் இதெல்லாம் வறுத்துட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாம் தீந்துருச்சு. சரி வறுக்கலான்னா ரெண்டு மூணு நாளாக டைமே இல்லை. வாங்கிட்டு வந்துச்சு, நாலஞ்சு நாள் ஆச்சு. ஸோ இது காஸ்ட்லி தான். நம்ம மற்ற ப்ராடக்ட் வாங்குறோம்ல அதை விட இதை வந்து கம்மி தான் உண்மையை சொல்லணும்னா. நான் இப்போ அரைச்சிருக்கிறது எல்லாமே மெஷர்மெண்ட்டெல்லாம் இன்னொரு வீடியோவில் போடுறேன், எப்படி வறுக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத. இதை நார்மலாக ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் காலையில் பாலில் வந்து மிக்ஸ் பண்ணி நானும் அதுதான், ஃபேமிலியில் எல்லாருமே அதுதான். நீங்கள் வேணால் அது ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருக்கிற மா நல்லா இருக்குது அப்படிங்கிறத விட சூப்பராக இருக்குது. ஆனால் ஹெல்த்தியானது அதுதான் மெயின். நல்லா இருக்குது. பசங்களுக்கு வந்து டேஸ்டியாக கொடுத்து பழக்கியாச்சு. நம்ம வீட்டில் செய்கிறதெல்லாம் அதுகளுக்கு டேஸ்ட் இல்லாத மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டுருந்தே நம்ம இப்படி கொடுத்துருந்தோம்னா வீட்டில் இருக்கிறதா நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பசங்க மைண்ட் செட் பண்ணியிருப்பாங்க. நாம் கொடுக்குறது தாங்க மெயின். ஒன்றும் இல்லைங்க, எங்கள் கூப்பருக்கு ஃபஸ்ட்டுருந்து கொண்டு வந்ததுலேருந்தே வந்து உப்பு இல்லாமல் தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அது வந்து முடி கொட்டும் வீட்டில் வச்சுருக்கனால எது செஞ்சாலும், சிக்கன் செஞ்சாலும் முட்டையாக இருந்தாலும் இல்லை இந்த சுண்டல் இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் அதுக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை பட்டாணி சோளக்கருது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவாக இருந்தாலும் அவனுக்கு உப்பு போடாமல் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு மறுபடியும் உப்பு போட்டு ரெண்டு விசில் விடுவேன். அதுதான் வந்து நார்மலாக நான் செய்வேன். அவனுக்கு ஃபஸ்ட்டுருந்தே கூப்பருக்கு உப்பு போடாமல் கொடுத்து பழக்கியாச்சு. இப்போ உப்பு போட்டதை கொடுத்தா அவனுக்கு பிடிக்கல, சாப்பிட மாட்டேங்கிறான். அப்படின்னு என்ன, நாம் ஃபஸ்ட்டுருந்து என்ன பழக்கிறோமோ அதுதான் குழந்தைங்க பழகும். அதுதான் உண்மை. அப்புறம் இவன் மேலே கொண்டு போய் எல்லாம் காய போட்டு கீழே வரையில் கூப்பர் கூட்டிகிட்டு வந்தேன்னா, ஸோ அவன் வந்து தனியாக வர மாட்டாங்க. அது நல்லா பழக்கம் ஒன்று. ஏன்னா தனியானா நாங்கள் இல்லாமல் வந்து கொஞ்சம் ஏமாற்றிட்டு துணி காய போட்டு கீழே ஓடிடுவார், அதெல்லாம் செய்வார். ஆனால் நாங்கள் மேலே போகிறோம் இல்லை கீழே போகிறோம் நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா வரமாட்டார். அந்த அவனுக்கு உண்டான அந்த டே கயிறு எடுத்து கட்டினா மட்டும்தான், கையில் பிடிச்சா மட்டும்தான் கீழே வருவார். மேலே வந்து காய போட்டு கீழே வரையில வா வான்னு கூப்பிட்டா வரவே இல்லை, மேலேயே நின்றுட்டு இருந்தார். அப்புறம் போய் கையில் அந்த கயிறை பிடிச்சிட்டு வரங்காட்டி தான் வந்தார். தனியாக வரமாட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. என் கூட வா அப்படின்னா வரமாட்டார். கையில் பிடிச்சி அந்த கயித்தை பிடிச்சி கூட கூட்டிகிட்டு வந்தால் தான் வருவாருங்க. அந்த மாதிரி பழக்கம். சரி எல்லாம் வந்து இன்றைக்கே அரைச்சிட்டேன், அதாவது காய வச்சாச்சு, காய வச்ச அன்றைக்கே அரைச்சிட்டு வந்துட்டால் பிரச்சனை இல்லை, கிளைமேட் வேறு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். கிட்டத்தட்ட நான் போட்டது எல்லாமே கால் கிலோ கால் கிலோ அப்படிங்கிறத மாதிரி போட்டேன். போட்டால் ஒரு அஞ்சு கிலோ வந்துச்சுங்க. அஞ்சு கிலோ அப்படிங்கிறத எங்களுக்கு சீக்கிரம் தீர்த்துருவோம். அப்புறம் நைட்டுக்கு வந்து சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பூரியும் செஞ்சாச்சு. சரி ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு பூரி இருந்துச்சு. பூரினா அந்த குருமா இருந்துச்சு. சப்பாத்தி மாதிரி போ போட்டு அந்த பூரிக்கு காலையில் பிணைஞ்சதே மாவு மீதி இருந்ததுனால சப்பாத்தியாக போட்டு ரைஸ் மட்டும் வச்சு தயிர் சூடாக வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் வந்து சூடாக வச்சு தயிர் ஊற்றி சாப்பிட்டாச்சு. அதுக்கு குடல் அப்படிங்கிறது பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடல் பொரிச்சுக்கிட்டேங்க. இது வந்து காலையில் செஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இது காலையில் வந்து பூரி போட்டாச்சு. ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிறதுனா மா மேக்ஸிமம் காலையில் தான் எங்களுக்கு பூரி போடுற மாதிரி இருக்குது. ஸ்கூலுக்கு பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எக்ஸ்ட்ரா தான் சுடணும். காலையில் சுட்டால் நார்மலாக சுடுறத விட கொஞ்சம் அதிகமாக மாவு பிணைஞ்சு தான் சுடுற மாதிரி இருக்கும். சரி, வீடியோவில் இல்லை எது எல்லாம்லேயுமே நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, கெட்ட விஷயத்தை எடுத்துக்காதீங்க. நிறைய பேர் வந்து அதில் இருக்கிறத வந்து பாசிட்டிவான விஷயத்தை விட்டுட்டு நெகட்டிவான விஷயத்தை தான் பேசுகிறாங்க, எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அந்த மாவையுமே பார்த்தீங்கன்னா நம்ம அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா சரி நல்லதாக வந்து ஏன் ஏன் அரைக்கிறதுக்கு நேரம் இல்லை? ஒரு வந்து டூ ஹவர்ஸ் வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதா பசங்களுக்காக? டெய்லியுமா ஸ்பெண்ட் பண்ணுறேன், ஒரு ஃபோர் மந்த்துக்கு வருங்க அதை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா. அதை கூட நம்மளால் செய்ய முடியாதா? தயவு செஞ்சு பசங்களுக்காக, நம்ம ஹெல்த்துக்காக, பசங்களுக்காக அப்படிங்கிறத விட நம்ம ஹெல்த்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத வேஸ்ட் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச வரையிலும் பண் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஏதாவது வீட்டில் செய்ய முடிஞ்சால் செஞ்சு கொடுத்துருங்க. பூரி சுட்டாச்சா இவங்க பாருங்கள், உப்பு இல்லாமல் பூரி, உப்பு இல்லாமல் உருளைக்கிழங்கு பிணைஞ்சு போடங்காட்டி சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்களேன்.